கண்மணியை பார்க்காம குழந்தைங்க வந்து ரொம்ப ஏக்கமாக இருக்காங்க. அந்த ஏக்கத்தோடு என்ன பண்ணிடுறாங்கன்னா, கண்மணியை வீட்டை தேடி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தவொடனே ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு கண்மணி கேட்குறாங்க, எப்படி வந்தீங்க ஸ்கூலில் வந்து, உங்களை யார் கொண்டு வந்து விட்டா, உங்கள் வீட்டுக்கு இது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் வீட்டுக்கு எதுவுமே தெரியாது, நாங்கள் வந்து தெரியாமல் தான் வந்திருக்கிறோம். அதே நேரத்தில் வந்து ஆட்டோ அங்கிள்கிட்ட வந்து இந்த விவரத்தை சொன்னோம், அவர் தான் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து எங்களை விட்டாங்க அப்படின்றாங்க. என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி பண்ணுற, நீங்கள் பேசாமல் வீட்டுக்கு போயிருங்களேன்னா அவங்களுக்கு தெரிஞ்சால் சத்தம் போடுவாங்க அப்படின்ட்டு கண்மணி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, உங்களை பார்க்காம எங்களால் இருக்கவே முடியாதுன்னு சொல்லி ரெண்டு குழந்தைகளும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. சரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் இன்னும் சாப்பிடவே இல்லை அப்படிங்கணுன்னே, நீங்கள் சா நீங்கள் சாப்பாடு ஊட்டி வர மாதிரி வருமா அப்படின்னு சொன்னோடனே என்ன பண்ணுறாங்கன்னா, கண்மணி சாப்பாடை தட்டில் வச்சு சாப்பாடை ஊட்டி விடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடியாக வந்து அன்போட தங்கச்சி மாதிரி அக்கா மாதிரிலாம் வந்துடுறாங்க. வந்து வந்து ஒரே சத்தம் போடுறாங்க, என் தம்பியவே வேணாம் சொல்லிட்டு அப்படின்ட்டு நீ வந்து வீட்டை விட்டு வெளில போயிட்ட, குழந்தைக்கு முன்னாடி உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு வந்து என் குழந்தைங்க உன் வீட்டுக்கு வர வச்ச அப்படின்னு சொல்லும்போது அவங்களால எதுவுமே பேச முடியல, ரொம்ப சைலண்டாக இருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களால எதுவுமே பேச முடியாது. ஏன்னா அவங்க குழந்தைய வந்து அவங்க அடிச்சு இழுத்துட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கண்மணினால எதுவுமே பேச முடியல. குழந்தைகளை கூப்பிட்டுட்டு நேராக அவங்க போய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் இந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னா அவங்கள வந்து அடித்து தொலைச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டே கூப்பிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அன்பு வந்து அந்த வந்து கம்பெனியோட ஸ்டாஃப் ரூமில் தான் தங்கியிருக்காரு அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நேராக என்ன பண்ணுறாங்க, வெண்ணிலா அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கு முன்னாடி அன்புக்கு ரொம்ப ஷாக்காயிருது. நான் என்ன எப்படி என்னை தேடி இங்கே வந்த, உன்னை வர்றதுக்கு யாருக்கு ரைட்ஸ் கொடுத்தா, தேவையில்லாமல் இங்கே வந்து ஏன் என்னை எஜுகேட் பண்ணுற அப்படின்னு சொல்லி வெண்ணிலா வந்து சத்தம் போட ஆரம்பிக்கிறாரு. அன்பு, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கங்க, ஆஃபீஸில் நீங்கள் பேசும்போதே கொஞ்சம் அநாகரிகமாக தான் பேசுனீங்க, ஆனால் அந்த இடத்துல என்னால் பேசவே முடியல, இப்படி ஆஃபீஸில் வந்து என்னை நீங்கள் அவமானப்படுத்தலாமா அப்படிங்கும்போது, உண்மையை சொன்னால் உனக்கு அது அவமானமாக தெரியுதா, என்னையும் கண்மணியும் பிரித்து போட்டு உன்னால் எப்படி பேச முடியுது, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க, எந்த காலம் எம்பிட்டு காலம் ஆனாலும் நான் வந்து கண்டிப்பாக கண்மணியை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதே மாதிரி கண்மணி தான் என் கூட வாழ நான் விரும்புகிறேன், கண்மணியை தவிர்த்து வேறு யாரும் எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி அழுத்தி சொல்கிறாரு. நீ வந்து மனக்கோட்டை வந்து என்னைக்கு நீ வைக்காத அப்படின்னு சொல்லும்போது அவங்க அன்பு இப்படி குடிச்சு குடிச்சு நீங்கள் உடம்பை கெடுத்துக்கிறீங்களே அப்படிங்கும்போது, அதை கேட்குறதுக்கு நீ யார், உன்னைய தான் என் வீட்டில் வந்து எல்லாரும் வந்து விரட்டாமல் உன்னை பாதுகாப்பாக வச்சுக்கிட்டாங்க, என்னை தானே விரட்டி விட்டாங்க, நான் தானே வீட்டில் வந்தேன், இங்கேயும் வந்து நீ தேவையில்லாமல் எதுக்கு இங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனால் இங்கே வந்து உன்னால் வந்து இருக்க முடியாது, இது என்னோடய ஸ்டாஃப்ஸ் ரூம்பு, இந்த வீட்டில் வந்து நான் சொல்கிறது தான் எனக்கு இருப்பாங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாமல் வெண்ணிலா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, இதை எப்படி நம்ம கன்வின்ஸ் பண்ணுறது அப்படின்ட்டு ஒரே யோசனையில் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கடந்து எப்படி வந்து நம்ம அன்பு வந்து நம்ம கைக்குள்ளே போடணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து அவங்க தீட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கண்மணி அழுதுகிட்டே இருக்காங்க, குழந்தைங்களை அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது அப்படின்ட்டு தொடர்ந்து பாருங்கள்.